வணக்கம். மதுரை மாவட்டம் ஐராவதநல்லூர் சாராநகர் அந்தோணியார் கோவில் தெருவை சேர்ந்தவங்க தான் ஆரோக்கிய அமலா, வயது 29. இவரது உறவினர் தான் மதுரை திருப்பரங்குன்றம் நிலையூரை சேர்ந்த அஜய், வயது 29. ரெண்டு பேருக்குமே திருமணமாகி விவாகரத்தும் ஆயிடுச்சு. ரெண்டு பேருமே முறையாக விவாகரத்தும் பெற்றுட்டாங்க. அதன் பிறகு அமலாவுக்கும் அஜய்க்கும் ஏற்பட்ட பழக்கமானது நாடவில் காதலாக மாறியிருக்கு. இந்த விவகாரமானது இரண்டு தரப்பு பெற்றோர்களுக்கும் தெரிய வந்திருக்கு. அவர்களும் சம்மதம் தெரிவித்து அஜய்க்கும் அமலாவுக்கும் திருமணம் செய்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சிருக்காங்க. இதனால் அஜயும் அமலாவும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காங்க. இதற்கிடையில் கடந்த ஆண்டு ஐராவதநல்லூரில் இருக்கக்கூடிய அமலாவுடைய வீட்டில் வச்சு அவருடைய தாயார் முன்பாகவே அமலாவுக்கு தாலி கட்டி அஜய் திருமணமும் செஞ்சுருக்காங்க. அது வரைக்கும் பாதுகாப்பான முறையில் தனிமையில் இருந்த இந்த ஜோடி பாதுகாப்பற்ற உறவில் ஈடுபட்டிருக்காங்க. அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காங்க. இதனால் அமலாவும் கர்ப்பமாயிருக்காங்க. அமலா கர்ப்பமான கொஞ்ச நாள்லேயே அமலாவுடைய தாயார் சில நாட்கள்லேயே அவங்களும் இறந்து போயிட்டாங்க. அதன் பிறகு அமலாவுடைய வீட்டுக்கு அஜய் வரதை நிறுத்திக்கிட்டாரு. அமலாவுடைய தாயார் இறந்த பிறகு அஜய்க்கு அவருடைய பெற்றோர்கள் வேறு ஒரு திருமணம் செய்து வைக்க பெண் பார்க்கக்கூடிய படத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அமலா அஜயுடைய பெற்றோர்களை நேரில் சந்தித்து, நான் அஜயால் கர்ப்பமாக இருப்பதாகவும் தனக்கும் அஜய்க்கும் திருமணம் செய்து வைக்க வேண்டும் அப்படின்னு அவருடைய பெற்றோர்களை பார்த்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அஜயுடைய பெற்றோர்கள் 50 லட்சம் ரூபாய் வரதட்சணை கொடு, அப்போ தான் என்னுடைய மகனுக்கும் உனக்கும் திருமணம் செய்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை மீறி நீ ஏதாவது பிரச்சனை பண்ணால் உன்னை நாங்கள் கொன்னுடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு கொலை மிரட்டலும் எடுத்திருக்காங்க. அதன் பிறகு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மீண்டும் அமலா போயிட்டு அஜயுடைய பெற்றோர்களை பார்த்து சந்தித்து திருமணம் செஞ்சு வைங்க அப்படின்னு சொல்லி முறையிட்டிருக்காங்க. அந்த சமயத்தில் கோபமான அஜயுடைய பெற்றோர்கள் அமலாவை அடிச்சிருக்காங்க. அதில் அமலாவுடைய கர்ப்பம் கலைஞ்சு போச்சு. அதன் பிறகு காதலான அஜயுடன் தன்னை சேர்த்து வைக்குமாறு அமலா தெப்பக்குளம், திருமங்கலம் மற்றும் திருப்பரங்குன்றம் ஆகிய மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்காங்க. ஆனால் எந்த விதமான உரிய நடவடிக்கையும் எடுக்கலை. எல்லை பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை மாறி மாறி அலக்கழிச்சிருக்காங்க. இதனால் நேற்று முன்தினம் மதுரை நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு சென்று அமலா ஒரு புகார் அளிச்சிருக்காங்க. மேலும் அமலா தன்னிடம் அஜயுடைய அப்பா தரைக்குறைவாக ஆபாசமாக பேசிய அந்த ஆடியோ உரையாடலையும் வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆடியோவில் அமலா கிட்ட அஜயுடைய தந்தை என்ன பேசினார்னா, நீ மாசமாக போ, இல்லை நீ நாசமாக போ, என்ன வேணா பண்ணு, என் மகன்லாம் அந்த விஷயத்தில் ஜுஜிப்பி, அதனால் நீ என்ன நீ வச்சுக்க, அவனை விட நான் உன்னை நல்லா பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கொச்சையாக அமலா கிட்ட அவருடைய தந்தை பேசுகிறாங்க. அதுக்கு அமலா அஜயுடைய தந்தை கிட்ட, உன் பொண்ணு வயசு தானே எனக்கு, ஏன் இப்படி என்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் அவன் பொண்ணு கூடயே அந்த மாதிரி இருக்கான், எனக்கு என்ன அப்படின்னு மறுபடியும் ஆபாசமாக பேசுகிறாங்க. நீ திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போனாலும் சரி, பாண்டி கோயிலுக்கு போனாலும் சரி, அஜய் வேணும்னா 50 லட்ச ரூபாய் எனக்கு வேணும், நான் வீடு கட்டணும், இப்படி தன் மகனின் காதலியுடன் பேசிய அஜயுடைய தந்தை, ஸ்டாலினாக இருந்தா என்ன, எடப்பாடியாக இருந்தா எல்லாமே எனக்கு ஜுஜிபி தான், யார்கிட்ட வேணாலும் நீ போய் சொல்லு, என் முடியை கூட அவங்களால பிடுங்க முடியாது அப்படின்னு சொல்லி அஜயோடைய தந்தை பேசிக்கக்கூடிய ஆடியோ தற்போது ஆடியோ உரையாடல் தற்போது வெளியாக இருக்குது. இந்த நிலையில தான் தனக்கு காவல் நிலைய எல்லை பிரச்சனை என கூறி அஜயால் ஏமாற்றப்பட்ட தன்னை அஜயின் தந்தை அவதூறாக பேசுவதாகவும், தனது மகனுக்கு பதிலாக தன்னுடன் பாலியல் உறவில் இருக்க கட்டாயப்படுத்துவதாகவும், தனது மகனுடன் திருமணம் செய்து வைக்க 50 லட்சம் ரூபாய் வேண்டும் எனவும், நீ யாரிடம் வேண்டுமானாலும் செல் என கூறி முதலமைச்சர், காவல்துறை என அனைவரையுமே ஆபாசமாக பேசி தன்னையும் மிரட்டுவதாக கூறி ஆடியோ மற்றும் புகைப்பட ஆதாரத்துடன் மதுரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு அமலா நேரில் சென்று புகாரும் அளித்தார். அப்போது புகார் மாநகர காவல் ஆணையர் எல்லைக்கு உட்பட்ட பகுதி என்பதால் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த புகார் குறித்து பேசிய அமலா, தனக்கு அஜயுடன் திருமணம் செய்து வைக்க வேண்டும் எனவும், தன்னை ஆபாசமாக பேசிய அஜயின் தந்தை மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், புகார் அளிக்கச் சென்றால் காவல்துறையினர் தன்னை இழிவாக பேசுவதாகவும் தெரிவித்துள்ளார்.